வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு புதன்கிழமை, பொற்கால புதன், பொற்கால புதன் சூரியன்.
இந்த சூரியன்ல நல்ல பாட்டெல்லாம் போடுவாங்க.
இன்றைக்கு பழைய பாட்டுகள். 5/3/2025 புதன்கிழமை, மாசி 21, வலம்புரி ஓ நாடு நடப்புடன் இணைந்துள்ள முருகனும் சின்னாவும்.
மாசி 21 உங்களுக்கு முருகனும் சின்னாவும்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இல்லை நல்லிணக்கம் செயலிணக்கம் தான் கிடக்கு. பாப் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு இதுவே சரியான தருணம். இது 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 எதுன்னு தெரியா?
இதுதான் இது இதுதான் சொல்லி சொல்லி.
இதுதான் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகள். இதுதான் நல்ல தருணம் தருணம் எத்தனை வருஷமாக சொல்கிறது? இப்படியே சொல்லி சொல்லி பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்தி நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு இதுவே சரியான தருணம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை இவங்க புதுசு புதுசாக வர்றானே மாறி மாறி வேறைக்கு ஒரு தினமும் ஒன்றை சொல்லி போட்டு போகிறது.
அப்போ முதல்ல இருந்தது எல்லாமே சரியான தருணம் இல்லையாம்மா?
ஒரு தருணமும் இல்லை, ஒரு தருணமும் வரையில. இப்போ தருணம் இந்த தருணம் அரசு தருணமோ என்ன தருணமோ தெரியா.
பார்ப்போம்.
அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க வேண்டும் IMF தெரிவிப்பு. சொன்னால் செய்யத்தான் வேணும், அல்லாட்டி கடன் இல்லை, காசு இல்லை.
ஒன்றும் செய்ய இயலாது. அது சொல்லியிருக்கிறார் அந்த ஐநாக்குரிய, சாரி ஐநாவாம் அந்த IMFல ஒரு பிரதிநிதி சொல்லியிருக்கிறார், இலங்கை வந்து வளர்ச்சி போக்குள்ள போய்க்கும்,
வளர்ச்சி போக்குற முதல்ல இந்த பொருளாதார வீழ்ச்சியில் சரியாக பாதாளத்தில் போனதான் இது பாராட்டத்தக்க விஷயமா சொல்லிக்கிறேன்.
இப்போ வளர்ந்து கொண்டிருக்கான். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் வந்து ஏன் இங்கேருந்து, சரி தமிழர்கள் இல்லை, இந்த இங்கேருந்து போனாக்கள் நிலைமை வருமா?
வளர்ந்து கொண்டிருக்கேன். ஓ போனாங்கன்னா வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமா, தாங்களா விரும்பி வர போயிடுவோம்.
இதைத்தானே நானும் சொன்னேன்.
இதைத்தானே இஞ்சிட்டா போயிடா
ஏண்டா போகிறீங்க போகிறீங்கன்னு கேட்டால் போகாம சும்மா பாஸ்போர்ட்டையும் எடுத்து
நல்லா தான் வந்தாங்க நம்மாக்கள்.
திரிகிறது நாட்டை விட்டு.
தையிட்டியில் பொதுமக்கள் காணியை விடுவிக்க நடவடிக்கை அமைச்சர் நலிந்த ஜெயசிரா. அப்போ நான் வேறு எதுவும் கூடாது.
அங்கே வேறு வேறு கணக்கு,
யாழ்ப்பாணம் தையிட்டியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாமல் பொதுமக்கள் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயசிர தெரிவித்துள்ளார்.
அங்கே இராணுவம் பிடிச்சிருக்க காணிகள் கிடக்குது.
அது பிடிச்சி இந்த மிச்ச காணிகள் நாங்கள் நினைச்சேன் பீகார காணியாக்கணும்.
அதை பற்றி கதையே இல்லை.
அதை பற்றி கதை இல்லை. இங்கே பார்ப்போம் பார்ப்போம். இங்கே பார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அந்த பகுதியில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் அந்த மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டார்.
ம்
அந்த பணிகள் முறையாக இடம்பெறும். அதுபோன்று அங்கு ஏதாவது ஒரு காணியை விடுவிப்பதனூடாகவோ அல்லது ஏதாவது ஒரு காணியில் நிர்மாணப் பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகவோ நாட்டில் மீண்டும் இனவாதம் மதவாதம் தலை தூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டார். இப்படியே சொல்லி கொண்டிருங்கூடா.
ம்
இனங்களுக்கிடையே சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு பெரும்பான்மையான மக்கள் ஆணை கிடைத்தது. அதுதான் நாங்கள் தானே கொடுத்து சொல்லி கொண்டிருந்தா.
எனவே மீண்டும் மதவாதத்தை இனவாதத்தை உருவாக்க இடமளியாமல் அனைவருடைய இலங்கை என்ற வகையில் செயற்படுமாறு கேட்டுக்கொள்வோம். இதன் அடிப்படை இலங்கையர் தினமொன்று எதிர்வரும் அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கு கொண்டாடினா சரி. என்ன
இலங்கை தினம்
ஒன்றும் ப்ராக்டிக்கல் சரி வேடா, ப்ராக்டிக்கல் தான் வேணும், தியரிகள் சரி வேடா. தியரியில் சொல்லி போட்டு இருக்கக்கூடாது.
சரி செய்வாங்க போகிறாங்களுக்கு பார்ப்போம்.
ஆ சரி, செய்தா சரி.
ம்
மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்த பெண் மரணம். இதுதான் ஒன்று வில்லி என்று பார்த்தேன்.
எங்கே கொண்டு கொண்டு காணல என்று பார்த்தோன்னா எங்கே நடந்திருக்கு?
கருப்பு இருவாரை பின்னாலேருந்து விழுந்துக்கிறார்.
இருவா பக்கத்தில். நீங்கள் போய் பார்த்துனீங்களா?
சாம்பசிவம் தங்கம் யாருக்கு தெரியும்? இப்போ பேப்பரில் பக்கத்து வயது 79 என்ற பெண்ணை உயிரிழந்தவர். விபத்துக்கு உள்ளான பத்தியோ பின்னுக்கு ஒற்றை பக்கத்தில் இருக்கிற வயது போனாக்கள் தெரியும் இருந்து போட்டு ஒருக்கா துள்ளி விட்டு தண்டா.
ம் ம்
சரி, கடந்த மாதம் 17ஆம் தேதி கோப்பை அஞ்சல் அலுவலகத்தில் உதவி தொகை ஐயோ 2000 ரூபா புற போய் வீதியால் நடந்து சென்று கொண்டு வந்த போது அப்போதையால் வந்த பெண் ஒருவர் அவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்றார். அவன் என்ன விதியை பார்த்தீங்க, சும்மா அவன் நடந்து கொண்டு வந்திருக்கலாம்.
சும்மா நடந்து போயிருக்கலாம்.
ஐயோ, இந்த நிலை இருபாலை முனிகோவில் வீதியில் எங்கிடாது குறித்த பெண் மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்தார். உடனடியாக கோப்பை வைத்தியசாலையில் போய் யாழ்ப்பாணம் போய் பேருந்து அவ இறந்துட்டான்.
இப்போ மனுஷி முன்ன பின்ன ஏறி ஏறி பழக்கப்பட்டிருக்காது.
பழக்கமில்லை. இந்த இவள் பாவி போய்க்க போய் போட்ட சரி உதவி செய்ய கொண்டு பாவம்ட்டு என்ன வெயில் கால போதாக்கும் பாவம்ட்டு ஏற்றி விட்டுது.
உதவி செய்ய போனாலும் நீ பார்த்து தான் போகணும் போல என்ன கொண்டு விழுத்தி கொண்டு விட்டா கதை சரி.
போன் கடவுளே. ஆஹா, மோட்டைக்கில் எல்லாம் நான் இப்போ போய்க்கு ஏற்றுறேன் ஆக்கலை. அப்படி பேக்குக்கு அவன் என்ன வச்சுக்கிறான் இல்லையா? பவுடர் கவுடர் வச்சிருந்து போய் இந்த போலீஸ் மறைக்க வேற தான் இவர் தான் இதை வச்சிருக்க சொன்ன சொல்லிவிட்டானே.
உதவி செய்ய பயமாக கிடக்கு.
ஆ சொல்லி நான் இப்போ ஏற்றுறேன் இல்லை ஐயா, விழுந்தவருக்கும் கும்பிட்டு போகலாம். செம்மணியில் எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு மேலதிகமாக அபிவிருத்தி உறுப்பினர்களை நியமிக்க அபிவிருத்தி உறுப்பு நான் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை பார்த்தேன்.
கொண்டு விட போகிறாங்க போலக்கு.
அபிவிருத்தி உறுப்பினர்களை நியமிக்க உத்தரவு. ரைட், போலீஸ் பாதுகாப்பு மேலதிகமாக போலீஸோட நில்லுங்க, எச்சங்களை வந்து கொண்டே கொண்டே தாட்டி விட்டுருவாங்க.
செம்மணியில் அவ்வளோ கிடக்குது.
செம்மணி தான் ஆரம்ப புதக்குழி, அந்த மயானம் கிடக்கிற செம்மணி, அதுக்கு பின்பக்கம் அந்த வயல்வெளி அதுக்குள்ள அதுதான் நான் புதக்குழி என்று சொன்னால் செம்மணி தான் ஞாபகம் வரணும்.
எது கிட்டது? ஓ ஆ கொண்டு தாட்டுக்கிறாங்களா என்ன?
அப்படி தான் கிடந்ததோ.
ஆ நிறைய பேர் தாட்டுவாங்களே.
என்ன தாட்டுனா நீ என்ன என்ன அனுப்பத்தான் நிற்கிற உனக்கு சும்மா நீ அண்டு கதைச்சவங்கள்.
நல்லா
சும்மா கணக்கைத்தான் தாட்டவங்களோ கொஞ்சம் தாட்டவங்களோ இத்தனை பேர் சாப்பிடுவாங்களோ எங்களுக்கு தெரியும்.
நாலாம் மாடி போ
உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்களிப்பு மார்ச் 12ஆம் தேதி நள்ளிரவு வரை விண்ணப்பங்கள் ஏற்கப்படும். தபால் மூல வாக்களிப்பும் வந்துட்டு
முருகன் இவங்கள் பாருங்க, நீங்கள் சும்மா அவங்கள சந்தேகப்படுறது சொன்ன மாதிரி பாருங்க. எலெக்ஷன் எல்லாம் வைக்கலாம், எலெக்ஷன் வாங்க போகலாம் கிடாக்கு.
எல்லாம் நடக்குது. அடுத்த மாகாண சபையும் வைப்பாங்களப்போ. விக்கெட் எல்லாம் விக்கெட்.
ம்
அதிகாரங்களை பகிர்வதன் மூலம் ஆட்சியில் முன்னேற்றம் ஏற்படும். ஐநாவில் இலங்கை தொடர்பில் இணை அனுசரணை நாடுகள். அதிகாரங்களை பகிர்வதன் முதல் ஆட்சியில் முன்னேற்றம் ஏற்படும். இலங்கையில் அதிகாரத்தை பகிர நெடுக பகிர்ந்து பகிர்ந்து அந்த குஜாங்கப்பம் புரிஞ்ச மாதிரி நெடுக பகிர்ந்து கொண்டே இருக்கிறவங்களே இன்னும் பகிர்ந்து முடியல. எல்லாம் சொல்லேக நல்லா தான் கிடக்குது, ஆனால் செய்கிறாங்களே இல்லை உண்டு என்ன காட்டாக்குள்ள. செயற்படுத்த முடியாத வாக்குறுதிகளை வழங்கி ஆளுந்தரப்பு பொய்யராகிவிட்டது.
ம்
யார் சொல்றது? நாமல் ராஜபக்ச எம்பி சொல்றது.
நாமல் ஐயாவுக்கும் சஜித் ஐயாவுக்கும் பெரிய கரைச்சலாக கிடக்கு தானே.
கட்டச்சல் இட்டுக்கலாகடா ஒற்றே சொல்லி கொண்டே இருக்கணும். இது சொல்லலாமே, இவன் ஆட்சி வந்தால் தான் பேருந்து விளையாட்டு தெரியும். இருந்தே தானே.
அதான்
கொக்குவிலில் வாழ்வெட்டு, இளைஞன் ஒருவரின் கைவிரல் துண்டாடு.
இந்த கொக்கு, ஐயோ இவங்கள பற்றி கதைக்கே எனக்கு பயமாக கிடக்கப்பா.
சுஜி கதைக்கப்படாது கதைக்கப்படாது.
இவங்கள கொக்குவில் பக்கம் இருக்குல்ல, கொக்குவில் பக்கம், அதான் கொக்குவில் பக்கம் இப்படி அடிக்கடி நடக்கிறது.
ஓ அடிக்கடி நடக்குது வாழ்வெட்டு. கையை கொண்டு விட்டாங்களே, விரல விரல நல்ல கையை கொண்டு போகல.
ம்.
கடவுளை. கலட்டி மெதடிஸ் மிஷன் தமிழ் கலவனில் செயற்பட்டு மகிழ்வோம். அது அங்கே நிகழ்ச்சி நடக்கு. பள்ளிக்கூடங்கள் இந்தியாவில் தமிழின அழைப்புக்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் கவன ஈர்ப்பு. அங்கே புலம்பெயர் ஐயோ அந்த பணிக்கு அங்கே போய் நிற்கிதுவள்.
இந்த அது இல்லை முருகன், இந்த தமிழடியானெல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு வந்து என்ன நடக்கும்? என்ன
வரமாட்டார், வரலாறு அங்கேருந்து சொல்லி கொண்டே இருப்பார். நல்ல கருத்துக்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார். அவர் பயமில்லா கதைக்கலாம் தான். என்ன ஆள் வர மாட்டார்.
ஸ்ரீலங்கா வந்தால் யாழ்ப்பாணம் பக்கம் கவனம் வந்தா இல்லை, வந்தாலும் இங்கே இருக்கிறவங்களை விடணுமே.
பயங்கரவாத தடை சட்டம் எடுத்தால் தான் ஆள் வரலாம். வந்தாலும் கரைச்சல் தான். என்ன இங்கே இருக்கிறவங்களை நல்லா தானே கதைக்கிறார் அவர், உள்ளதானே கதைக்கிறார்.
சரி ஏதோ
உள்ளதை உள்ளபடியே தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
வந்தாலும் வராதப்பா.
தமிழின அழைப்புக்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் நடைபெற்ற கவனீர்ப்பு போராட்டமானது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பேரெழுச்சியுடன் நடைபெற்றது. பார்த்து இங்கே பாரு எவ்வளோ சனம் உண்டு.
எங்கே தெரியுமா? சுவிஸில்.
ஓ சுவிசிலே எவ்வளோ சனம், இந்த குளிருக்க இந்த வெயிலண்டு பாராமல் போய் நிற்கிது எவ்வளோ.
ம். அந்த கதிரைக்கு ஒரு கதை இருக்குது தெரியுமே?
கதிரைக்கு தானே பிரச்சனையே.
இல்லை அந்த கதிரை இருக்குல்ல, அந்த கதிரைக்கு ஒரு கதை இருக்குது முருகன்.
ஓ ஆ கணக்கு
எஸ், அது ஒரு கதை ஒன்று இருக்குது, நான் போய் சொல்கிறேன். அந்த கதை ஒன்று சொல்கிறேன்.
எப்போ சொல்ல போகிறோம்? என்ன தனியாக சொல்ல போகிறேன்.
அது ஒரு கதிரை ஒன்று இருக்குது பாருங்க, ஐநா இதுக்கு முன்னால்.
ஆக்கிரமிப்பு உள்ள தமிழீழம் விடுவிக்கப்பட வேண்டும். ஆ
அந்த காய இது ஐநா இதுக்கு முன்னாலான் இருக்கு அந்த கதிரை.
கதிர் அது இருக்க அப்படியே நிரந்தரம்.
ஓமாப்பா, அது பெருசு அந்த சே சே
அட நான் பார்த்தா ஊர் வரது கொண்டு வந்து ஏதோ செய்து வச்சுக்கிறாங்களா? ஓ சீமெந்தில் பெருசாக செய்து வச்சுக்கிறாங்களா என்ன?
அது ஸ்டோரி ஒன்று இருக்குது அதுக்கு.
புதிய விலை நிர்ணய இந்த சுவிஸ்காரர் இப்போ பார்த்துட்டு உனக்கு முதல்ல எனக்கு அடிப்பினம் பேர். அது இதுக்கு தான் பேசுறது.
அதுக்கு ஒரு கதிரை.
சின்ன சொல்ல முதல்ல நான் சொல்கிறேன் உங்களுக்கு பேர். எனக்கு இன்றைக்கு கோல் வேறு அடிப்பேர். சுவிஸில் இருக்கு 2-3 பேர் எங்களுக்கு அன்பர்கள்.
சரியா பார்ப்போம். ஏன் அந்த ஜெனிவாக்கு
சுவிஸ் உறவுகளே, ஐயோ ஒழும்பினோடனே எனக்கு இருக்கா அந்த கதிரையை பற்றி எனக்கு அடித்து சொல்லி போடுங்க சின்ன சொல்ல முதல். நாங்கள் சவால் விட்டுட்டோம். சுவிஸ் உறவுகள் இப்போ அடித்து அந்த கதிரையை பற்றி எங்கே கிடக்காமது.
சுவிஸ் அங்கே ஜெனிவாக்கு முன்னாலான் இருக்கு.
புதிய விலை நிர்ணய சூத்திரத்துக்கு உடன்பட்ட எரிபொருள் விநியோகஸ்தர்கள். இது பெரிய பிரச்சனையா போச்சு தெரியுமா? அவன் எல்லாரையும் சிஐடி விசாரிக்க துவங்கிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓ
இதைத்தான் நான் நேற்று சொல்லணும்னு நினைச்சேன். நான் இவங்கள் அந்த இது இவங்க என்ன சொல்றது, எண்ணெய் விநியோகஸ்த சங்கமா?
ஓ விநியோக சங்கம்.
ஆட கடவுளே, பயங்கர பயங்கர ஆகலப்பாங்க அரசாங்கம்.
ஓ இவன் பெரிய விளையாட்டு என்ன? சே
ஆறு எண்ணி எண்ணி பாடினது வா சிஐடிக்கு வா, சிஐடிக்கு வா.
நீ பண்ண வா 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 வா. ஓ சிஐடிக்கு வேண்டாம் வேறு என்ன? இனி இனி சொல்லி போட்டார். உப்பு இந்த அரிசி விளையாட்டெல்லாம் இனி சரி வரா நேர சிஐடி தான் வந்து என்ன பிரச்சனை? ஏன் யார் நிப்பாட்டினா சும்மா நிப்பாட்டுறான் இவங்களை இந்த அவங்களுக்கு எதிரான அரசாங்கங்களை எதிர்க்கிற ஆட்கள் இருக்கணுமல்லோ, அவை தானே உங்களை குழப்பி விட்டுட்டு வதந்தியை கிளப்பி விடுற பேருந்து பதுக்கிறது.
எந்த
வதந்தியை கிளப்பினோன்னா பெட்ரோல் சேர்க்காரனுக்கு ஒன்றும் தெரியானே விட்டு ஏதோ பிரச்சனையாக கொண்டு அவன் கொண்டே பதுக்கி விட்றான்.
அப்போ சிக்கல் சிஐடிக்கு போக வேண்டிய நேற்று கூப்பிட்டுட்டாங்க போனவங்களை இப்போ
இனி பதுக்கினாலும் பிரச்சனை. சிஐடி வேறு நேர வேறு எங்கே பெட்ரோல் எங்கே காட்டு தூர மீட்டரை காட்டுன்னு என்ன அது?
போண்டாங்களா அங்கே வா இங்கே வா இங்கே வாங்கடா கூட்டிகிட்டு போயாச்சு.
சுஜோ இதுக்கு வேலை.
ம்
வைத்தியர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும். நலிந்த அது அவை ஆர்ப்பாட்டம் செய்து நேற்று இந்த இன்றைக்கு மறியல் போராட்டம் ஒன்று செய்ய வழிகிட்டவே அதெல்லாம் கதைச்சி நிப்பாட்டியாச்சு.
ம் நிறைய பழைய ஆக்களோட எல்லாமே பெரிய கதை ஆக்கள்.
எல்லாம் நிப்பாட்டியாச்சு.
ம்
நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் விரைவில் திருத்தப்படும் உறுதியளித்தார் பாதுகாப்பு அமைச்சர். பாதுகாப்பு அமைச்சர் சிரிச்சோண்டு இருக்கிறார்.
இவங்க வைத்திய சங்கம் கடும் ஆக்களை அவங்க போய் பாருங்க, டிரெக்டாக போய் இவங்கள்ட்ட போகாமல் அங்கே இல்லாமல் போனவங்க ரணில் ஐயாண்ட ஆக்களோட்ட அப்புறம் அங்கால பக்கம் வேறு வேறு அமைச்சர்கள்ட்ட போய் சஜித் ஐயாண்ட எல்லாம் போய் காய்ச்சி இல்லை ஒரு தொழிற்சங்கத்துக்கு ஆதரவுக்காக போய்
ஓ கதைச்சி விட சரி. ஓ நேரு எங்கே ஏன் அவைய கூட்டுற காசு? தொழிற்சங்கம்னா பேச ஆதரவுக்கு. கட்டணில் தீ விபத்து, 12 வீடுகள் இருந்து நாசம். கட்டணில் என்ன மலையாள இறங்கம் அது.
பாவங்களை பாங்கள
பாவங்கள். போராட்டம் பாவஸ் எரிபொருள் விநியோக சங்கம் முடிவு. ஐயோ வேண்டாம், நாங்கள் நிப்பாட்டுறோம், எங்களுக்கு இனி வேண்டாம், நாங்கள் எரிபொருள் ஒழுங்காக தரோம்னு சொல்லிட்டாங்களோட. ஐயோ இந்த விளையாட்டு செய்திகள்.
போராட்டங்கள் எல்லாம் வேண்டாம்ட்டாங்களா வேணாம்.
வடக்கின் போர், பொன்னணிகள் போர், துடுப்பாட்ட சமர்கள் நாளை ஆரம்பம். தெரியுமா உனக்கு? யாழ் மத்திய கல்லூரி, சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி, சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி விளையாடுறது தெரியுமே. மத்திய கல்லூரிக்கும் சென்ட் ஜோன்ஸும் தான் நடு.
ம்
இதுதான் ஆரம்பக்காரர். அப்படியே இதை பார்க்கண்டு வெளிநாட்டிலேருந்து வந்துக்கிறாங்க தெரியுமா?
வந்து நிற்கிறாங்களோ விளையாட்டு பார்க்குறது.
இதுக்காக டிக்கெட் போட்டு வந்துக்கிறாங்கடாப்பா. வந்தோடனே இவங்க பிட் போட்டு விட்டாங்க. நான் கேட்டால் என்ன பிளான் போண்டு நாங்கள் நின்று பார்த்து தான் போவோம்.
ஆ ம்
ஓ நான் நேராக காய்ச்சி நான் என்னடாப்பா அங்கே நான் சொன்னேன், இது என்னடா போட்டி உண்மையாக தான் அவை போட்டி எடுக்கலாம்.
ஆ பேட்டி எடுக்க போகலாம் போல நாங்கள என்ன
ஆனால் ஓமன்றாங்களே பேது போனாங்க.
வருமாங்க நிற்கும். ஏன் வந்த நீங்கள் கேட்டால் சொல்லுங்களா.
அப்படி தாங்கள் இதுக்கு தான் வந்தான். அங்கே இதுவரை எங்கட ரோட்டிலான்
நாளை ஆரம்பம் என்ன பார்ப்போம், இருக்கா டைம் இருந்தால் பார்ப்போம்.
பாரன் விளையாட்டு.
ம் டிரெக்டாக இறங்கி பார்ப்போம்.
அங்கேருந்து வந்து கிண்ணத்தை சுவீகரித்தது நெல்லியடி மத்திய கல்லூரி. இது அடுத்தது பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனஈர்ப்பு நாடாளுமன்ற ரீதியில் நடைபெற போது எல்லா இடமும் இப்படி என்ன இது என்ன செய்கிறன்றது இல்லை. அரசாங்கத்தை குழப்பி தள்ளி ஏதோ திருப்பி அனுப்பத்தான் நிற்கிறானோன்னு பார்ப்போம்.
ம்
போதையை ஒழிப்போம், நல்ல பாதையை வகுப்போம். நெடுந்தீவில் மக்கள் கவனிப்பு.
நடந்தவிலையும் பிரச்சனை கூடாக்கா
நெடுந்தீவில் போதை பொருள் செயற்பாடு நிப்பாட்டுற இவ்வளோ லேசான வேலை ஒரு கொஞ்சம் இடம் தாடா.
கொஞ்சம் இடம் தான் என்ன
நினைச்சா செய்யலாம், நினைக்கணும்.
நெடுந்தீவுன்னா அங்கே தனியாக இருக்குது, அங்கே கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்களா என்ன?
தனி அடே சுற்றி கடல் அங்கே அங்கே இதுக்கெல்லாம் நான் வந்து இதுக்கெல்லாம் போகுது, கடலுக்கால வருது எல்லாம்.
ம்
123 கிலோ கேரளா கஞ்சனா வத்திராயனில் மீட்பு. எங்கே வத்திராயன் மத்திராயன் எல்லாம் பெறுது.
வடமராட்சி கிழக்கு
பேருந்து என்ன எல்லாம் திருவோடு ஏந்தி ராமேஸ்வரத்தில் போராட்டம் பிச்சைக்கு திருவோடு ஏந்தினோம். யார்? மீனவர்கள்ட்ட பொம்பளையல் என்ன அதை இங்கே அடைச்சி வச்சுக்கிறாக்களை விட சொல்லி விடுவினோம். அப்போ என்ன செய்யறது? எல்லாருக்கும் கவலை அதான் கிடக்கு. இல்லாத பக்கம் கவலைக்குள்ளே பெரிய பிரச்சனைகளும் கிடக்குது இல்லையே. சில சில சீர் செய்கிற பிரச்சனைகளை சீர் செய்ய தெரிய வேண்டாமல் ட்ரம்பின் வர்த்தக வரிகளுக்கு சீனா, கனடா, மெக்சிகோ பதிலடி.
ம்
நீ அனுப்பிடுற அடிக்கிறனா பாரு. நான் மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 25% வரிகள் செவ்வாய்க்கிழமை முதல் அமலுக்கு வந்தார். அத்தோடு சீன பொருட்களுக்கான வரிகள் 20% ஆக இரட்டிப்பாக்கி அமெரிக்காவின் முதல் 3 வர்த்தக பங்காளிகளுடன் புதிய வர்த்தக மோதல்களில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த வரி விதிப்புக்கு பின்னர் அமெரிக்காவுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகளை சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகியவை அறிவித்தன.
ம்
மார்ச் 10 முதல் சில அமெரிக்க இறக்குமதிகள் மீது 10% தொடக்கம் 15% கூடுதல் வரிகளை சீனா விதித்தது மற்றும் நியமிக்கப்பட்ட அமெரிக்க நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக புதிய ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை அறிவித்தது. என்ன இது? யார் மக்களை பார்க்கணுன்றது இல்லை.
அடுத்த போர் நடக்குது இப்போ.
இவைக்குள்ளே எல்லாம் இடைநிறுத்தப்பட்டது உக்ரைனுக்கான உதவி.
ம் ம்
ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. உக்ரைன் ஜனாதிபதி யார் சொல்லுவோம்? அவரும் ஒரு நேற்று ஒரு வீடியோ போட்டுருந்தாங்க, டிக்டாக்கோ அது வழி இதை போட்டிருந்தாங்க.
செலன்ஸ்கி. ம்
இப்படி ரம் ஒழும்பி இப்படி ஒழும்பி இருக்க அல்ல அவர் கண்ணத்தை அடி அடியோட இப்படி விழுவார், விழுந்த விழும்ப அட்டு தடி அப்படி போட்டு விட்டாங்களாப்பா. உண்மை உருவத்தமாக கிடக்கு. என்னென்னு செய்தாங்களோ தெரியா.
அது என்னென்றால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்து இவருக்கு பின்னால் நிற்கிறோம், தாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ உதவி செய்கிறேன் அதுக்கு
அப்போ இந்த ஆள் சொல்லிட்டு நான் தர மாட்டேன்.
தரமாட்டேன் அதுக்கு அடி.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ கிட்டத்தட்ட 40% ஆயுதங்கள் வந்து அமெரிக்கா தான் அவங்களுக்கு சப்ளை பண்ணுது.
ஆ
மற்றது கன உதவிகளப்பா அவங்கெல்லாம் செய்கிறாங்க. இப்போ நிப்பாட்டினோன்னா கிடைச்செல்லாம்.
அம்மா ஓ
அடுத்த பிரச்சனை என்ன தெரியுமா? உதவி செய்ய ரெண்டு போனாலும் அமெரிக்கா அங்கே இருக்குது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அங்கே இருக்குது, எங்கே இருக்குது இதுக்கு உதவி செய்கிறதுக்கு போய் சாமான் கொண்டு போய் சேர்றதுக்கு இடையிலே கதையை முடிச்சிருவாங்களே.
ஐரோப்பியன் கட்டவுள் கதையை முடிச்சு விட்ருவாங்க.
இப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது பிள்ளைகள்.
இப்போ 2 மில்லியன் குழந்தைகளின் உயிரை காத்த மாமனிதர் உயிரிழப்பு. ரத்தத்தில் உள்ள திரவப் பொருளான பிளாஸ்மா தானம் மூலம் மில்லியன் கணக்கான குழந்தைகளின் உயிரை காப்பாற்றிய பிரபல ஆஸ்திரேலிய இரத்த தானம் வழங்குனர் ஜேம்ஸ் ஹெரிசன் காலமானார். 88 வயது, 88 வயதில் காலமாகிறார். நிறைய பிள்ளைகளை காப்பாற்றிக்கிறார். என்ன ரத்த தானம் கொடுத்து பார்த்தியோ, அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவற்றை செயலுக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இல்லையே.
இப்படி இருக்கிறாங்களா என்ன?
இப்படியும் இருக்கிறாங்க, எங்களையாங்களும் இருக்கிறாங்களா? இப்போ 2 மாதம் 3 மாதம் கொண்டு ரத்தம் கொடுக்குறோம், எங்களுக்கு ரத்தம் ஏற்றணும் இல்லை.
அடுத்த விஷயம் ஒன்று இருக்கு பாருங்க அதில்.
நம்பினால் நம்புங்கள். 20 மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக வாழும் மனிதர், வாழ்ந்த இல்லை வாழும் மனிதர். இதே வாசிக்கத்தான் வேணும். தான்சானியா நாட்டைச் சேர்ந்த ஒருவர் 20 மனைவிகளுடன் வாழ்ந்து வருகின்றார்.
ம்
பழங்குடியினத்தின் திருமணத்துக்கு தடையில்லாததன் காரணத்தினால் அவர் 20 திருமணங்களை செய்து கொண்டதாக தெரிய வருகிறது. கவிங்கா என பெயர் கொண்ட நபர் 20 மனைவிகளுடன் ஒரே வீட்டில் தகராறு இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஆண்களும் பெண்களுமாக 104 பிள்ளைகளும் 144 பேரன் பேத்திகளும் இருப்பதாக தெரிய வந்துடும். அப்போ இவ்வளவு வருமானம் கூட சாப்பிட்றது என்ன கட்டம் ஒன்றோடு ஒன்று அதுதான் அந்த கஷ்டப்பட்ட மற்ற அதுவும் அந்த இவே போலோட.
அது எங்க தாஞ்சானியால பழங்குடி மக்கள்.
ஓ ஐயோ, உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டம்.
ம்
வடகொரியாவுக்கு ஆத்திரமூட்டும் செயலில் இறங்கிய தென்கொரியா. அமெரிக்காவின் செயற்பாட்டால் பதற்றத்தில் கொரிய தீபகற்பம். இது அங்கே பிரச்சனை கிளம்பத்தான் போகுது, வேறு வழி இல்லை. எல்லாருக்கும் நாங்கள் இறங்கி வெளுத்து போட்டு எல்லாரையும் விட்டுவிடாண்டு தான் சரி. என்ன இவர் ஏதோ முரளி சார் ஏதோ இப்படி நின்று கதைக்கிறேன்.
ம்
உற்பத்தி நிலையங்களுக்கு விஜயம் செய்த இளங்குமரன் எம்பி அவருக்கு இவர் கதை சொல்லி நிற்கிறேன். அங்கே தலையில் இன்னும் அது கட்டித்தாங்கடா, தொப்பி போட்டுக்கிறே, தொப்பியை கழட்டி விட்டுட்டேன் ரெண்டைக்கு.
தலையில என்ன
அவருக்கு இன்னும் சரி வரே இல்லை. ஏதோ கடவுள் தான் அவரை காத்தது. நாங்கள் சில்லறை கட்சி அல்ல, எம்மை மலினப்படுத்தக்கூடாது. சிவிகே சிவஞானம் தெரியும். நாங்கள் இந்த சில்லறையான ஆக்கள் தெரியும். எங்கள் சில்லறை கட்சியை நாங்கள் இங்கே நடத்தையில்லை. சும்மா எங்களை ஆக இதை மலிவுபடுத்த சும்மா இந்த இளனப்படுத்தாங்க தெரியும்.
நேற்று நாங்கள் ஆசிரியத்தில் எங்கள் கொண்டு போட்டாங்களா ஐயாவுக்கு தான்
அது அவர் தான். அப்போ ஆசிரியருக்கு தான் அந்த பதிலோடா
தலைவராரு தமிழரசு கட்சியின்
ஆச்சா அவர் தானே இல்லையே. தமிழினத்துக்கு தமிழ் இனத்தின் தலைவரை தெரியவில்லை.
தமிழரசு கட்சியின் தலைவராருப்பா மாவை ஐயா.
தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் தான் இவர்.
இல்லை அது சரி, தலைவர் யார்?
சிவிக்கு தலைவர் இல்லை.
தலைவர் யார்?
இப்போ பதில் தலைவர் தான், தலைவர் போட இல்லை. நாங்கள் தலைவர் தானே இவர்.
யார்?
சிதறனையாவை தெரிஞ்சு அது வழக்கு போட்டுட்டாங்க.
ஓ
அப்போ பதில் தலைவர் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களா?
அப்போ ஓகே சரியா. மாவை ஐயாவுக்கு என்ன தலைவர் போஸ்ட் கொடுத்தாங்களப்பா?
அது பேருந்து மாதலைவர், நல்ல தலைவர் அப்படி ஏதோ கொடுத்து அந்த மேலதைய இது மாதிரி கொடுத்து விட்டாங்க.
ஆ
செவ்வந்தி தொடர்பில் தகவல் வழங்குபவர்களுக்கான பரிசு தொகை அதிகரிப்பு. இந்த செவ்வந்தி என்னோன்னு எனக்கு
ஒரு ஆசையான வேடா வந்து
ஒரு நல்ல பேராக இருக்கு செவ்வந்தி. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு உதவிய முக்கிய சந்தேகமான இஷாரச வந்து இவன் தேவையில்லாமையே ஒழிக்கிறா.
இந்த கட் அவுட் செய்திகள் எல்லாம் வந்து தனியாக போடலாம் முருகன். நாங்கள் என்ன உங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாலும் கண்ணை சொல்லுங்க.
ஓ தனியே போடணும். என்னத்த பிரச்சனைடா, அவளுக்கு சும்மா தேவையில்லாமல் அவள் சும்மா ஏதோ துவக்கு கொண்டே கொடுத்த உதவி தானே, மற்ற மட்டும் சுடே இல்லை தானே அவள் செவ்வந்தி. வடமராட்சி கிழக்கில் மோட்டார் சைக்கிள் விபத்து. எடி செவ்வந்தி எங்கே இருக்கிறாய்? உன்னால் இங்கே படும் பாடு தெரியுமா?
கவிதை தான் எழுதணும்.
ஊடகங்கள் எவ்வளவு ஊடறுத்து ஊடறுத்து உன்னை தேடுகிறது. எங்கே?
ம்
யாழ் பல்கலைக்கழகத்தில் மாற்று ஆற்றலர் தினம். அது நடக்கட்டும்.
ம்
இஞ்சார செய்தி முடிஞ்சு சரியோ, செய்திகள் முடிஞ்சு பின்னுக்கு 2 செய்தி போட்டுக்கிறோம். இலங்கை 2024 உயர்தர பரீட்சை செயல்முறை பரீட்சை தொடர்பான அறிவிப்பு.
ம்
அந்த இன்னும் முடியலடா இது செயல்முறை பரீட்சை. சங்கீதக்காரர் என்ன எரிபொருள் விநியோக சங்க பிரதி தலைவரிடம் சிஐடி 5 வகை.
ம்
பெட்ரோலுக்கு இந்த நிலையா?
பிரதி தலைவருக்கு
இது 5 மணி நேரம் ஏதோ அந்த பயங்கரவாதியை கொண்டு வச்சிருந்த மாதிரி இனிமேல் நடக்குமோ இது? ஐயோ என்னாலே இயலாது.
நானாங்க சேதனை கொடுத்து கொடுத்து வச்சுருப்பாங்க குடிச்சு குடிச்சு நல்லா குடி.
குடி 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 குடிச்சிட்டு சரி கதை.
ஏன் நிப்பாட்டி நீ?
எத்தனை நம்மளா திருப்பி திருப்பி கதையை சொல்கிறோம், 5 மணி நேரம். சரி, நாங்கள் இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். ஆசிய சங்கத்தில் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.